கூடிய இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டமானது முறைப்படி துவங்க இருக்கிறது. ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய இணைப்பு சங்க
விலைவாசி உயர்வு ஒரு தவிர்க்க முடியாத ஒன்று. அதிலே மின் கட்டண உயர்வு என்பதை அந்த கட்டணங்கள்
இருந்து அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி முதலிலே வரவேற்கிறேன். இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஒவ்வொரு தொழில்துறை சம்பந்தப்பட்ட தொழில் அதிபர்களும் இணைச்சங்க அந்த பாதிப்பை குறைப்பதற்கு நாம் அமைதியான முறையிலே காந்திய வழியிலே கோரிக்கை வை. ஒவ்வொரு தொழில்துறை சம்பந்தப்பட்ட தொழில் அதிபர்களும் இணைச்சங்க.
தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திரு.
குறிப்பாக இன்றைய தினத்தில் ஈடுபட்டிருக்கின்ற தொழில் முனைவோர்களால் எண்பது லட்சம் தொழிலாளிகள் வேலை இழப்புக்கு இன்று ஆளாயிருக்கின்றார்கள். தமிழ்நாடு முழுவதும் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் உற்பத்தி இழப்பும், அரசுக்கு வருவாய் வரவேண்டிய வருவாய் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இன்னைக்கு அரசுக்கு இழப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய நெருக்கடி உருவாக்கியதனால் இந்த தொழில்துறையில் நாங்கள் இன்று கோரிக்கை வைத்திருக்கும் அந்த ஐந்து அம்ச கோரிக்கை என்பது கடந்த ஒரு மாத காலமாக எங்கள் தொழில்துறையை நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். கோரிக்கைகள் வைத்து இன்றைய தினத்தில் வரைக்கும் எங்களுக்கு எந்த அறிவிப்பும் வராத காரணத்தால் நாங்கள் எல்லாம் கலந்து பேசி, இந்த ஒருங்கிணைப்பாளருக்குள்ள கலந்து பேசி இரண்டு கட்ட போராட்டத்தை நாங்கள் இன்றைய தினத்தில் அறிவிக்கிறோம். வருகின்ற ஒன்பதாம் தேதி அன்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர் அவர்களை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து தொழில் முனைவர்களும் சந்தித்து தங்களுடைய சங்கடங்களையும் துக்கங்களையும் வெளிப்படுத்துகின்ற வகையில் கருப்பு பேட்ச் அணிவிந்து அந்த மனுநீதி நாளிலே இந்த மாவட்டத்தை தொழிலை காப்பாற்ற வேண்டியது மாவட்டத்தில் முதன்மை வாய்ந்திருக்கின்ற மாவட்ட முதல் குடிமகன் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே எங்கள் மாவட்ட தொழில்களை காப்பாற்றும் சொல்லி தமிழ்நாட்டிற்கு அத்தனை மாவட்டத்திலும் மனு கொடுக்கின்ற நாட்களை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். முதல் கட்டமாக அந்த ப அந்த ஒன்பதாம் தேதி என்று அது செய்கிறோம். எல்லாமே சாத்திக விதமான போராட்டங்கள் தான். இந்த அரசுக்கோ மற்றவர்களுக்கோ தொழில்துறை எதிர்ப்பான போராட்டம் அல்ல, வேதனையின் விளிம்பிலிருந்து கொடுக்கின்றோம். அப்படி இல்லை என்றால் பதினாறாம் தேதி அன்று தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னையிலே தமிழ்நாடு முழுவதும் திரண்டு போய் மதுரையிலிருந்து உண்ணாவிரதம் போல் தமிழகம் முழுவதும் இருந்து முதல்வர் நேரடி பார்வைக்காக உண்ணாவிரத போராட்டம் தமிழ்நாட்டிலிருந்து திரண்டு போய் நடத்த இருக்கிறோம். இந்த சென்னையில சென்னையில் நடத்த இருக்கின்றோம்.
சிறு குறு தொழில் நிறுவனங்களின் மின் கட்டண உயர்வை குறைக்க வேண்டும். அதே போன்று பரபரப்பு, அதாவது பீக் ஹவர்ஸ் என்று சொல்லக்கூடிய பரபரப்பு நேர கட்டணத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாவட்டத்தில் இன்று உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பு சார்பில் நடைபெறும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தென் மாவட்டங்களிலிருந்து ஏராளமான சிறு குறு தொழில்களைச் சேர்ந்த பிரதிநிதிகள், உறுப்பினர்கள், தொழிலாளர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றுள்ளனர். தூர்தர்ஷன் பொதிகை செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.